நடந்திருக்கிறதே. அதை பார்க்க சீஃப் மினிஸ்டர் போல, மாண்புமிகு முதல்வர் போக மாட்டாராம். ஏன் போகணும்னு கேட்டாங்க. என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? ஒவ்வொரு சின்ன சின்ன சம்பவத்தில எல்லாம் அத்துணை மீடியாக்களும் சேர்ந்து எங்கள் தலைவருடைய மகத்தான பணிகளை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆற்றிய அளப்பரிய பணிகளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம திரும்ப திரும்ப என்ன சொன்னீங்க? பெரிய புதுசு புதுசா வர்ற சமூக ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், கட்சிக்காரங்க, யூடியூபர்ஸ், இன்ஃபுளுயன்சர்ஸ், என்னென்னவோ பேர் சொல்றாங்க. அத்தனை பேரும் என்ன பேசுறீங்க அண்ணா திமுகவை? எல்லாரையும் எங்களுடைய பணிகளை எல்லாம் எவ்வளவு சித்து கேவலமாக சித்தரித்தீர்கள். இப்போ ஒருத்தருக்கும் வாய் திறக்க முடியல. இவ்வளவு ஒரு கொடூரம் நடந்திருக்கிறது. இதோ பாருங்க, 2 நாள்ல மறந்தாச்சு. இவங்களுக்கு என்ன தெரியுமா கவலை? அவ்வளவுதான். ஒரு மாசம் அப்படியே ஒரு நபர் கமிஷன், ஒரு 10 லட்சம் ரூபாய் எல்லாத்தையும் மாத்திட்டா நாங்க எங்கள் தலைவர்களை வைத்துக் கொண்டுதான் நான் கேட்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளராக நான் உங்களை கேட்கிறேன். அது முதல்ல யார் மேல எடுத்தீங்க? கண்ணுக்குட்டி, ஒரு சின்னதுரை, அதுக்கு மேல ஒருத்தர், அப்புறம் மெத்தனால் வித்தவர், அதுக்கப்புறம் யார் இருக்கா? அவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுத்தீங்க. 2 திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் உதயசூரியன் சங்கராபுரமும் ரிஷிவந்தியம் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயனும் இருக்கிறாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அவங்க மேல? என்ன பண்ணீங்க? கள்ளச்சாராயத்தை விஷச்சாராயமாக அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டு மக்களை இப்படி கொன்று குவித்தீர்களே, கேள்வி முறை இல்லையா? அவர்கள் அவ்வளவு சம்பாரிச்சு ஒரு நாளைக்கு 2 கோடின்னு ஒருத்தர் யூடியூப்ல தான் சொல்லிட்டு இருந்தார் வருமானமா அந்த ஒரு பகுதியில கள்ளச்சாராயத்துல. அப்போ அந்த 60 கோடியும் நிச்சயமாக திமுக தலைமை குடும்பம் அவங்களே வச்சுக்கிறது கூடாது. இப்படியே அதை நூல் பிடிச்சு மேல போனீங்கன்னா அது எங்க போய் நிக்கும்னா சாட்சாத் சித்தரஞ்சன் சாலை செனட் ஆஃப் ரோட்ல போய் நிக்கும். அப்ப உங்க மேல என்ன நடவடிக்கை? உங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும்? எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி, 65 66 சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட மாபெரும் கட்சி, 2 கோடி தொண்டர்களை கொண்ட எனது இயக்கம் கேட்காமல், எங்கள் தலைவர்கள் கேட்காமல் யார் யா உங்களை கேட்பா? எப்படி ஏன் கேட்க மாட்டோம்? கேட்போம். உண்ணாவிரதம் மட்டுமல்ல, எங்களுடைய கோரிக்கை சிபிஐ விசாரணை வேண்டும். ஏன் போடுறதுக்கு என்ன உங்களுக்கு? ஏன் சிபிசிஐடி பத்தாதா? சிபிசிஐடி என்ன பண்ணுச்சு? பாராளுமன்ற தேர்தலிலேயே வெற்றி பெற்ற எங்கள் வேட்பாளர்களை நீங்க வந்து 2-3 தொகுதிகளில் உங்களுடைய செல்வாக்கு பயன்படுத்தி தோல்வி அடைந்ததாக அறிவித்து விட்டீர்கள் என்று கேள்விப்படுகிறோம். அப்படி இருக்கிறப்ப எங்களுக்கு பயம் வருது.
சிபிசிஐடி உங்க பாக்கெட்ல இருக்கு. காவல்துறையினுடைய அமைச்சர் யாரு? மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின். அப்ப நீங்க உங்ககிட்ட என்ன நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? திராவிட முன்னேற்ற கழக அரசிடம், திராவிட முன்னேற்ற கழக தலைவரிடம் ஏதாவது நல்லதை நாங்கள் எதிர்பார்க்க முடியுமா? நீங்கள் ஏதாவது எங்களுக்கு நல்லது செய்வீர்களா? செய்துதான் உங்களுக்கு பழக்கம் இருக்கிறதா? இல்லை இந்த முறைதான் எந்த தரப்பையா சந்தோஷமா இருக்கு? யார் சந்தோஷமா இருக்கா உங்ககிட்ட? ஆசிரியர்கள் சந்தோஷமா இருக்காங்களா? உங்களை எப்போ ஆதரவு கொடுப்பாங்க. அரசு அதிகாரிகள் யாராவது அரசு அலுவலர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா? அவங்களும் எப்போ உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. யாரு சிறுபான்மை மக்களுக்காவது நீங்கள் ஏதாவது நல்லது செஞ்சிருக்கீங்களா? இல்ல விவசாயிகளுக்கு நல்லா நிம்மதியா விட்டீங்களா? இல்ல யார விட்டீங்க? பெண்களை கேவலப்படுத்துறீங்க. என்ன சொன்னீங்க? அநியாயம். கதிரானந்தெல்லாம் ஜெயிச்சது உண்மையிலேயே மக்கள் எப்படி ஓட்டு போட்டாங்கன்னு தெரியல. அப்படி 1000 ரூபாய் வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஓசி டிக்கெட்டுங்கிறார் ஒருத்தர். எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு மோசமாக கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி எங்களை எல்லாம் வாடி வதங்க பண்ணி இப்போ 100 பேருக்கு மேல சாகடிச்சிருக்கீங்க Mister ஸ்டாலின். உண்மையிலே 100 பேருக்கு மேல இருக்கணுங்கிறதான் சந்தேகம். நேற்றோ முந்தா நாளோ இன்னொரு மோசமான சம்பவம், அதுவும் திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் நடத்தக்கூடிய கட்சி, கதிரவன் பேருன்னு நினைக்கிறேன். அந்த காலேஜ்ல ஒரு பொண்ணு, வயது பொண்ணு, படிக்கக்கூடிய முதலாம் ஆண்டோ இரண்டாம் ஆண்டோ படிக்கக்கூடிய ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டதாக ஒரு நாடகம் நடத்தினதாக அந்த அம்மாவும் அப்பாவும் கதர்னதை நம்ம வாட்ஸ்அப்ல பார்த்தோம். அப்படியே அமுக்கிட்டாங்க. அது அப்படியே வெளியிலேயே வரல. ஒரு தடவை ரெண்டு தடவை செய்தி வந்தது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இல்ல. ஊடகங்களை உங்கள் கைப்பாவைகளாக வைத்துக் கொண்டு, ஊடகங்கள் நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்கும் ஏவலாளிகளைப் போல மாற்றி வைத்துக் கொண்டு, எக்கச்சக்கமான ஊடகங்களை நீங்கள் உங்கள் கையில் வைத்துக் கொண்டு மக்களை எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி ஏமாற்றுவீர்கள்? அதையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியுமா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்து கொண்டிராது. உண்ணாவிரதம் என்ன? சட்டமன்ற, நீங்கள் சட்டமன்றத்தில் இருந்து எங்களை தூக்கி போட்டாலும் நாங்கள் எங்கள் அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதல்வர் ஆவார். என் சகோதரர்கள் எல்லாம் மீண்டும் அங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆவார்கள். அங்கே திரும்பவும் மக்களாட்சி நடைபெறும். மக்களுக்கான ஆட்சியாக, மக்களுக்கான நலத்திட்டங்களை கொடுக்கக்கூடிய ஆட்சியாக, மக்களுக்காகவே செயல்படக்கூடிய நபர்களாக எனது தலைவரும் எனது அமைச்சர் பெருமக்களும் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களும் இருப்பார்கள் என்பதை உங்கள் சகோதரியாக நான் பெருமிதத்தோடு சொல்லிக் கொள்கிறேன். உறுதியாக சொல்கிறேன், இதுவே இறுதி மணி. ஸ்டாலினின் ஆட்சி நீக்கப்பட வேண்டும், முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும். அவர் மட்டுமல்ல, தலைவர்கள் கேட்கவில்லை, எங்கள் புரட்சி தமிழர் கேட்கவில்லை, நாங்கள் கேட்கிறோம்.
நாங்கள் தொண்டர்கள் கேட்கிறோம். சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் கேட்போம். மக்கள் நலத்தை முழுமையாக புறக்கணிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியாக நீக்கப்பட வேண்டும். அதற்கு எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும். சிபிசிஐடி விசாரணை இங்கே மாநில அரசின் பொறுப்பில் இருப்பதால் சிபிசிஐடி விசாரணையில் எங்களுக்கு ஒரு துளியும் நம்பிக்கை இல்லை. அது எப்படி இருக்கும் என்பது எங்களுக்கு தெரிகிறது. சிபிஐ நாட்டின் உயர்பட்ச விசாரணை அமைப்பு. உடன் முடிந்த அளவு அங்கே நேர்மையாக விசாரணை நடக்கும் என்பது நமது அத்துணை பேரின் நம்பிக்கை. அந்த அமைப்பு இங்கே வந்து ஏன் உங்களுக்கு என்ன தயக்கம்? சிபிஐ விசாரணை கேட்டா எல்லாரும் போட வேண்டியதுதானே. அட பாவிகளா, 100 பேர் உயிர் போயிருக்காங்க. எத்தனை பெண்கள் இன்னைக்கு தாலி அறுத்து இருக்கிறாங்க. யார் அவங்களை எல்லாம் பாத்துக்கிறது? அந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் 10 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டா அம்மா அப்பா ஆதரவு கிடைச்சிருமா? அம்மா அப்பா இல்லாம அந்த பிள்ளைகள் எவ்வளவு பெரிய மென்டல் டிராமா அது. மனசு எப்படி ஏங்கி தவிக்கும். பக்கத்து வீட்டு குழந்தை ஒரே தெருவுல 26 பேர் போயிருக்காங்க. அந்த வீட்டுல வாழ முடியுமா? அந்த ஊர்ல வாழ முடியுமா? எதை பத்தியும் கவலைப்படாம எப்படி உங்களால் சாப்பிட முடிவது? போய் விக்கிரவாண்டியில 10 அமைச்சர் போட்டீங்களாமே. இதே எங்க அண்ணனா இருந்தா அந்த இப்படி ஒரு சம்பவம் நடந்தே இருக்காது, ஒரு நாளும் நடந்திருக்காது. எங்கள் அண்ணன் தலைவராக இருந்திருந்தா, நாட்டை ஆண்டு கொண்டிருந்தால், முதல்வராக இருந்தா மக்கள் தப்பு பண்ணி போட்டாங்க. தப்பு. எங்கள் அண்ணன் கண்டிப்பா அந்த நிலைமை வந்திருக்காது. அதே அதற்கு மேல ஏதாவது ஒரு ஒரு இதில் அசம்பாவிதமாக ஏதாவது ஒரு கெடுதல் நடந்திருந்தால் எத்தனை பேர் அங்க அனுப்பிச்சிருப்பார். இங்க chennai யில யார் இருக்க முடியாது. அம்மாவா இருந்தாலும் அனுப்பிச்சிருப்பாங்க, அங்க அண்ணனா இருந்தாலும் அனுப்பிச்சிருப்பாங்க. அத்தனை பேரும் போய் அங்க இருந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒரு அமைச்சர் போடுங்களேன். கொஞ்சத்தை பணமா சம்பாதிக்கிறீங்க, ஏன் செய்யக்கூடாது? அந்த குடும்ப குழந்தைகளுக்கு இதுக்கு எவ்வளவு வேணும்? நீங்க போய் அங்க இருந்து அவங்க கிட்ட பேசினா அவங்களுக்கு ஆதரவா இருக்காதா? ஒரு மன தைரியம் வராதா? ஆளுகின்றவர்கள் வர்றாங்கன்னு? இல்ல, செய்ய மாட்டீங்க. செய்யக்கூடிய ஒரு மன நிலையே உங்களுக்கு கிடையாது. நீங்க எல்லாம் பெரிய ஆட்கள். ஏதோ அப்படியே அவங்க நடந்து வர்றதை பார்த்திருக்கீங்களா? ஒரு சிஎம்ஓ அவங்க அமைச்சர்களும் அப்படியே அசால்ட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அசால்ட்டா அப்படியே அப்படியே மேலேயே பார்த்துக்கிட்டு அவங்க, நீங்க பாருங்க, கவனிங்க, அவங்க பாடி லாங்குவேஜ் எல்லாம் பயங்கரமா இருக்கும். அவ்வளவு எரிச்சலா வரும். விஷயம் தெரிந்தவர்களுக்கு, உள்ளர்த்தம் புரிபவர்களுக்கு அப்படியே வெட்டி போடலாமான் இருக்கும். உண்மையிலேயே தில் இருந்த அடிக்கடி சொல்லுவீங்களே Mister ஸ்டாலின் அவர் சீஃப் மினிஸ்டர், அது நீங்கள்கிட்ட கேட்கிறோம். தில் எங்களுக்கு இருக்கு, எங்க அண்ணனுக்கு இல்லாத தில் உங்களுக்கு இல்ல. நீங்க வைக்காத கூட்டணியா, நீங்க வைக்காத, நீங்க பண்ணாத ஃப்ராடுகளா, நீங்க உங்க நாக்கு பிறண்டதை விட நாங்க ஒன்னும் எதுவுமே பண்ணல.
அண்ணா திமுக எப்பவும் ஒரே கொள்கையில நிற்கும், சொன்னா சொன்னபடி நிற்கும். இது வந்து அவங்கள போல இப்போ ஒரு பேச்சு, காலையில ஒரு பேச்சு, சாயந்தரம் ஒரு பேச்செல்லாம் எங்களுக்கு கிடையாது. ஒரே பேச்சு தான். நீங்க அடிக்கடி சொல்லுவீங்களே, தில் இருந்தா, திராணி இருந்தா, அது இருந்தா, இது இருந்தான்னு. நான் கேட்கிறேன், சுயமரியாதை இருந்தா, உங்களுக்கு அந்த தில் இருந்தா என்ன பயம்? திராணி இருந்தா ஏன் சிபிஐ விசாரணை போடக்கூடாது? ஏன் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எல்லாரையும், எங்க அண்ணன் 2-3 பேர் வயசானவங்க, சுகர் பேஷண்ட், காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பிடாம இருந்து உங்களை கேட்கணுமா? முதல் தடவை கேட்கிறப்ப தெரியாத அந்த கவர்மெண்ட்டுக்கு? ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதே எங்களுடைய ஒரே கோரிக்கை. அதற்கு முன்பு சிபிஐ விசாரணை வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறைகூவல் விடுக்கிறது. இது எங்க அண்ணன் கேட்கல, நான் கேட்கிறேன். செய்தி தொடர்பாளராக அவர்கள் கேட்கல, நாங்க கேட்கிறோம். தொண்டர்கள் அத்துணை பேரது சார்பாக செய்தி தொடர்பாளராக உங்கள் சகோதரி, எளிய சகோதரி நான் கேட்கிறேன். செஞ்சு பாருங்களேன், செய்யுங்களே. தில் இருந்தா மக்கள் மன்றத்துல சந்திப்போம், பார்த்துக்கலாம். எங்க அண்ணன் முதலமைச்சர் ஆவாங்க, அண்ணா திமுக திரும்ப வரும், அப்ப பார்த்துக்கலாம் உங்களை. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.